திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி ஒன்று முதல் எழுநூத்தி எழுபது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி ஒன்று. காணகிலாதார் கழிந்தோடி போவர்கள், நாணகிலாதார் நயம் பேசி விடுவர்கள். காணகிலாதார் கழிந்த பொருளெல்லாம் காணகிலாமல் கழிகின்றவாறே. தன்னை அறிந்து அவ்வாளை தாயை கண்டு வணங்காதவர்கள் பிறவியின் பயனை அடையாமல் வீணாகி கழிந்து அழிந்து தான் போவார்கள். இந்த மெய்ஞான வழியை அறிந்து கொள்ளாது வெட்கம் இல்லாமல் சாஸ்திரங்களை சொல்லி நயமாக பேசி பேசி தானும் ஏமாந்து ஊரையும் ஏமாற்றி விடுவார்கள். தன் உள்ளத்தை பரிசுத்தமாக்கி பரம்பொருளை காணாதவர்கள் இவ்வுலகில் நில்லாது மறைந்து போகும் பொருள்களெல்லாம் அழிந்து போவதை அறிந்தும் நிலையான மெய்ப்பொருளை காண்பதற்கு அறியாமல் காலத்தை வீணே கழித்து அழிந்து போகின்றனரே. பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு. கழிகின்ற அப்பொருள் காணகிலாதார் கழிகின்ற அப்பொருள் காணலும் ஆகும். கழிகின்ற உள்ளே கருத்துற நோக்கி கழியாத அப்பொருள் காணலும் ஆமே. அழிகின்ற இவ்வுடலில் அழியாத அப்பொருளை கண்டுணராதவர்கள் தன் மன அழுக்குகளை நீக்கினால் எல்லா தத்துவங்களையும் உடலை விட்டு விலகினாலும் ஒன்றான அழியா தத்துவ பொருளான அப்பொருள் அழியாதிருப்பதை அறியலாம். உள்ளத்தின் உள்ளே உள் நின்ற உள் நின்ற வாசியை கொண்டு ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மல அழுக்கினையும் நீக்கி அதன் உள்ளேயே கருத்தினை வைத்து ஈசனை நோக்கி தவம் இருந்தால் நம்மை விட்டு அகலாத அழியாத அப்பொருளை கண்டுணரலாம். பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி மூன்று. கண்ணன் பிறப்பிலி காணந்தியாயுள்ள என்னும் திசையுடன் ஏகாந்த நாயிடும் திண்ணன்றிருக்கும் சிவகதியானிற்கும் நன்னும் பதமிது நாடவல்லார்கட்கே.
முக்கண்ணனாகிய பிறப்பிறப்பில்லாத பேரருளாளன் ஈசன். அவன் காணும் பொருளில் நந்தியாகி வீற்றுள்ளான். அதை தன் ஆன்மாவின் உள்ளே ஆராய்ந்து கண்டு கொள்ள வேண்டும். அவனை எண்ணும் தோறும் எல்லா திசையுடன் ஏகாந்தனாய் அவன் ஒருவனே நின்றிருப்பான். உடலில் திண்ணென்று நின்ற வாசியை நடத்த அது சிவகதியாகி சிவனுடன் சேர்ந்து நிற்கும். ஈசனை நாடி உறுதியுடன் தவ யோகத்தில் இருக்க வல்லவர்கள் தேடிச் சென்றடைய வேண்டிய திருவடி இதுவேயாகும். பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி நான்கு. நாடவல்லார்க்கு நமனில்லை கேடில்லை, நாடவல்லார்கள் நரபதியாய் நிற்பர், தேடவல்லார்கள் தெரிந்த பொருளிது, கூடவல்லார்கட்கு கூறலுமாமே. வாசி எனும் கலையை சிவகதியாக்கி ஈசனை நாடி தவயோகம் செய்வார்க்கு யமனும் வருவதில்லை, எந்த கேடும் நடப்பதும் இல்லை. இவ்வழியை நாடி அடைந்து தவயோகம் செய்பவர்கள் இப்பூமியில் அரசனை போல் நிகரற்ற புகழுடன் தலைவனாகி நிற்பார்கள். தேடிக் கண்டவர்கள் அனைவரும் தெரிந்து கொண்ட பொருள் இதுவேயாகும். இந்த உண்மை பொருளை நம்முடன் கூடியிருந்து இறை தொண்டு செய்யும் பக்குவர்களுக்கு இந்த உண்மையை உபதேசித்து கூறலாம். பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி ஐந்து. கூறும் பொருளிது அகார உகாரங்கள், தேரும் பொருளிது சிந்தையுள் நின்றிட, கூறும் மகாரம் குழல் வழியோடிட, ஆறும் அமர்ந்திடும் அண்ணலும் ஆமே. குரு உணர்த்தி உபதேசிக்கும் பொருள் அது அகாரம் உகாரமாகும். அது உடல் உயிர் என்றும் வாசியை இயக்கும் எட்டு இரண்டு என்றும் சிவன் சக்தி என்றும் இரு கண்களாக இருப்பதை அறிந்து தவயோகத்தில் இருந்து மெய்ப்பொருள் ஒன்றையே சிந்தையுள் வைத்து தியானத்தில் நின்றிருந்தால் மௌனம் என்ற மகாரம் சுழுமுனை வழியாக வாசியாக ஓடி சோதியில் சேர்ந்திடும். அங்கே ஆறு ஆதாரங்களையும் ஆட்சி செய்த வண்ணம் அண்ணலான ஈசனும் அமர்ந்திருந்தான். இத்தவயோகத்தில் அமர்ந்திடும் யோகியருக்கு சிவம் அங்கே வெளிப்படும். பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி ஆறு. அண்ணல் இருப்பிடம் ஆறும் அருகில, அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து கொள்வார்கட்கு, அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும், அண்ணலை காணில் அவனவனாகுமே. ஈசன் தனக்குள்ளேயே இருக்கும் இருப்பிடத்தை யாரும் அறிகிலர். அண்ணல் இருப்பிடத்தை தன்னுள் ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் யோக ஞானிகளுக்கு ஈசனை சோதி ஒளியாக அழிவின்றி நிற்கும் அப்பொருளின் உள்ளே அமர்ந்திருப்பான். அந்த அண்ணலை கண்டு அவனுடன் கலந்த பின்பு அவனும் சிவனாவான். இப்படி ஈசன் அருள் பெற்று சோதியில் சேர்ந்தவர் மெய்ப்பொருளோடே ஒன்றாகி ஒன்றி இருப்பார்.
பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி ஏழு. அவனிவனாகும் பரிசறிவாரில்லை, அவனிவனாகும் பரிசது கேள் நீ, அவனிவனோசை ஒளியினுள் ஒன்றிடும், அவனிவன் வட்டமதாகி நின்றானே. சிவன் இவனாகும் தன்மையை அடையும் தவத்தை அறிவார் யாருமில்லை. சிவன் சீவன் சிவனாகும் வழியை சொல்வேன் கேள் நீ. ஆன்மாவை வாசி நாதமாக்கி ஈசன் இருக்கும் சோதி ஒளியினுள் சேர்த்து ஒளியாகி ஒன்றிடும் தவ யோகத்தால் அவன் இவனாகி வட்டமாகி நின்ற ஊமை எழுத்தாகி முதலும் முடிவுமில்லாத நிலை பெற்று இரவா நிலையுடன் நிற்பான். பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி எட்டு. வட்டங்களேலும் மலர்ந்திடும் மும்முளை சிற்றன் இருப்பிடம் சேர அருகிலீர், ஒட்டியிருந்துள் உபாயம் உணர்ந்திட கட்டியிருப்பிடம் காணலுமாமே. ஆறு ஆதார சக்கரங்களிலும் ஏழாம் தலமான சகஸ்ர தலத்திலும் அங்கே இருக்கும் தெய்வ சக்திகளையும் தன்னுள்ளே அறிந்து யோக சாதனைகளால் அத்தெய்வ அருள் பெற்று ஏழாம் தலத்தின் உட்புகுந்து அங்கு சித்தன் என நின்றிருக்கும் சிவனை சேரும் வழியை அறியாமல் உலகோர் வாழ்ந்து மடிகின்றனர். அவனை அறிந்து உள்ளத்துள் அவனோடே சேர்ந்திருக்கும் உபாயமான வாசிக்கலையினால் ஒட்டியிருந்து ஒளியை ஒளியோடே சேர்த்து ஒன்றியிருக்கும் இத்தவ யோகத்தினால் ஈசனை உணர்ந்து கொண்டால் கரும்பின் கட்டி போல் இனிக்கும் இறைவனின் இருப்பிடத்தைக் கண்டு அவன் அருளை பெற்று இன்புறலாம். பாடல் எண் எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. காணலுமாகும் பிரமன்னரி என்று காணலுமாகும் கரை கண்ட நீசனை காணலுமாகும் சதா சிவ சக்தியும் காணலுமாகும் கலந்துடன் வைத்தே. இப்படி உடலில் உள்ள ஆதாரங்களில் மூலாதாரத்தில் குண்டலினி சக்தி, சுவாதிட்டனத்தில் பிரம்மன், மணிபூரகத்தில் விஷ்ணு, அநாகதத்தில் ருத்திரன், விசுத்தியில் மகேஸ்வரன், ஆஞ்ஞாவில் சதாசிவன் என்று இருக்கும் தெய்வங்களை ஏழாம் தலமான சகசிராரத்தில் கரை கண்டனாகிய ஈசனை கண்டுணர்ந்தவர் உடலில் நின்ற சக்திகளை காணவும் முடியும். மலை உச்சியில் நிற்பவர்க்கு கீழேயுள்ள பொருட்கள் எளிமையில் காணப்படுமாறு போல் உச்சியில் நின்று தவம் செய்வோருக்கு எல்லா உண்மைகளையும் காண இயலும். அவ்வுச்சியிலேயே சதாசிவனும் மனோன்மணியும் தரிசனம் கொடுப்பதை காணலாம்.
இவ்வாறு இறைவன் இருப்பிடத்தில் இணைந்திருப்பார்க்கு எல்லா ரகசியங்களும் தானாகவே தெரிந்து கொண்டு தன்னுடத்தில் கலந்து நிற்கும் உயிரில் வைத்தே ஈசனை காணலும் ஆகும். பாடல் எண் எழுநூத்தி எழுவது. பதினைந்து. ஆயுட்பரீட்சை. வைத்த கை சென்னியில் நேரிதாய் தோன்றிடில் உத்தமமிக்கிடில் ஓராறு திங்களாம் அத்தமிகு திட்டாட்டியதாயிடில் நித்தல் உயர்கொரு திங்களில் ஓசையே. தலையில் கை வைத்து மூச்சை கவனித்து பார்த்தால் அது ஒரே சீராக நேராக நடந்தால் அது உத்தமமாகும். அம்மூச்சே பருத்து மிருவாகி வேகமாக நடந்தால் ஆறு மாதங்களில் உயிர் போய்விடும். அதுவே இரட்டிப்பாகி நடக்குமானால் ஒரு மாதத்திற்குள் ஒரு உயிர் ஓசை அடங்கி நிச்சயம் உடலை விட்டு போய்விடும் என்பதை அறிந்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.